பாரம் சுமப்பவரே, வருவீரே அண்டை இளைப்பாற, வருவீரே அண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரே அண்டை இளைப்பாற. தாகமுள்ளவரே வாரும் என்றார், தாகமுள்ளவரே வாரும் என்றார். தாகத்தோடு வரும் சமாரியாளை கண்டார், தாகத்தோடு வரும் சமாரியாளை கண்டார். தண்ணீர் கேட்டால் அவர் தாகம் தீர்த்தார், தண்ணீர் கேட்டால் அவர் தாகம் தீர்த்தார். பாவ மன்னிப்பை கொடுத்து மகிழ செய்தார், பாவ மன்னிப்பை கொடுத்து மகிழ செய்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரே அண்டை இளைப்பாற, வருவீரே அண்டை இளைப்பாற.
அங்கிள் கொஞ்சம் கிட்ட போச்சு, இல்லை அந்த பக்கம் வந்துருச்சு.
நம்பிக்கை விடாதே நீயும் பிழைப்பாய் என்றார், நம்பிக்கை விடாதே நீயும் பிழைப்பாய் என்றார். அவர் கவலைப்பட்டார், இயேசு கண்ணீர் விட்டார், கவலைப்பட்டார், இயேசு கண்ணீர் விட்டார். மரித்தவன் உயிர்த்து வர செய்தார், மரித்தவன் உயிர்த்து வர செய்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரே அண்டை இளைப்பாற, வருவீரே அண்டை இளைப்பாற. பிரியமானவர்களே, நாங்க இங்கே பாடுகிற பாடலை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையில உங்களை பார்த்து சொல்றாரு, வருத்தத்தோடும் பாரத்தோடும் இருக்கிற நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள் என்று இயேசு சொன்னாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த மாலை வேளையில நீங்க நினைக்கலாம் ஏதோ ஒரு மதத்தை பரப்போ ஏதோ சொல்ல வந்தாங்க நீங்க நினைக்காதீங்க. ஒரு பக்தன் சொன்னாரு, யான் பெற்ற இன்பம் பெருகிய வையகம் என்று சொல்லி. நாங்கள் பெற்ற சந்தோஷத்தையும் நாங்கள் பெற்ற இன்பத்தையும் நாங்கள் பெற்ற சமாதானத்தையும் நாங்கள் பெற்ற சந்தோஷத்தையும் சொல்லும்படியாகத்தான் இந்த நாளிலே உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். நல்லா டிவி இருக்குது, தியேட்டர் இருக்குது, பீச் இருக்குது, பார்க் இருக்குது, இங்கெல்லாம் நாங்கள் போயிருக்கலாம். ஆனாலும் அந்த பக்தன் சொன்னது போல நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை என் ரத்தத்தின் ரத்தமாகிய உடன்பிறப்புகளாகிய நீங்களும் இந்த நல்ல செய்தியை கேட்டு இந்த நல்ல தெய்வமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். ஒரு பக்தன் சொல்றார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லி. ஆனபடினால இந்த நாளிலே நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் இந்த மாலை வேளையிலே நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு காலத்திலே நாங்கள் ஆண்டவரை அறியாத காலத்திலே என்னுடைய தகப்பனார் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை செஞ்சிருந்தாரு. நல்ல வருமானம், நாங்கள் 5 பிள்ளைகள். ஆனாலும் எங்கள் குடும்பத்திலே சமாதானம் இல்லை. நாங்கள் பல கடவுளை தேடியும் எங்கள் குடும்பங்களிலே சமாதானம் இல்லை. டெய்லி என்னுடைய தகப்பனார் குடித்து விட்டு வந்து என்னுடைய குடும்பத்தை என்னுடைய தாயிடத்திலே சண்டை போடுவார். நாங்கள் எங்கெங்கே அந்த குடியை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி பல மந்திரவாதிகளையும் பல கோயில்களையும் நாடினோம். ஒரு பக்தன் இப்படி சொல்றார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்தன என்று சொல்லி. நாங்கள் எங்கெங்கேயோ ஓடி தேடி பார்த்தோம், ஆனால் எங்களுக்கு சமாதானம் கிடைக்கல. எங்க குடும்பத்துல சண்டை ஓயில, எங்க குடும்பத்துல கடன் ஓயில, பல விதமான பிரச்சனைகள். ஆனபடினால என்னுடைய குடும்பத்தில சூன்யத்தினால பாதிக்கப்பட்டு நாங்கள் குடும்பமே சின்ன பின்னமா மாறி போனது. டெய்லி எங்க குடும்பங்களில சோறு இருக்குதோ தண்ணி இருக்குதோ டெய்லி சண்டை இருக்கும். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இதை போல ஒரு நண்பர் வந்து இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க நம்புங்க, இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க, அப்போது உங்க வாழ்க்கையில இந்த சமாதானம் கிடைக்கும், உங்க கணவர் குடிக்க மாட்டார் என்று சொல்லி அவர் எங்களுக்கு சொன்னாங்க. நாங்களும் அந்த நாளிலே அசட்டை பண்ணினோம், இது வெளிநாட்டு கடவுள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இது வெளிநாட்டு கடவுள் இல்லை, நம்ம மத்திய இதுல இருக்கிறதான பெத்லகேம் என்ற ஒரு ஊரில இயேசு பிறந்து இந்த நாளிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே மானிட அவதாரம் எடுத்து வந்து சகல பாவங்களை நீக்கும்படியா இந்த உலகத்திலே கல்வாரி சிலுவையிலே சர்வலோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவாட்டு குட்டியாய் அவர் இந்த உலகத்திலே வந்தாரு. பிரியமானவர்களே, பாவங்களை போக்க ஒரே ஒரு வழி சொல்லுவாங்க. பாவத்தை போக்க என்னென்னவோ செலுத்துவாங்க, ஆனாலும் அவைகள்லாம் இல்லை. ஆனால் ஒரு மனுஷனுடைய பாவத்தை போக்க ஒரு மனுஷனுடைய ரத்தம் தான் அதை ஈடு செய்ய முடியும். ஆனபடினால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனுடைய பாவங்களை போக்கும்படியாய் இந்த உலகத்திலே வந்தார். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னால இல்லாமல் ஒருவனும் என் பிதாவிடத்தில் வரான். இயேசு சொன்னார், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசு கிறிஸ்துவை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு சொன்னார், இதோ.